Hi friends, welcome back to my channel rajigowthaman kitchen. இந்த பதிவுல வந்து நீங்க வித்தியாசமான ஒரு மீன் மார்க்கெட் பத்தி தான் பார்க்க போறீங்க. இந்த மீன் marketல நான் வேலைக்கு போயிட்டு வருவோம் பாத்தீங்களா, ஒரு ஆறரை மணி ஏழு மணி அந்த மாதிரி வீட்டுக்கு திரும்பும் போது தேவையான ஏதாவது எறா, கொஞ்சம் கொஞ்சம் நண்டு இந்த மாதிரிலாம் வந்து வாங்குவாங்க. ஆனா அதுக்கப்புறம் நான் பெரும்பாலான மார்க்கெட் வந்து போனது எங்களோட சொந்த ஊர்ல. அதுக்கப்புறமா இந்த பட்டினப்பாக்கம் fish market, அதை விட்டா கோவளம் தான். இன்னைக்கு வந்து சண்டேங்க, டிவில வந்து சொல்லியிருக்காங்க நியூஸ் சேனல்ல, அதாவது இன்னைக்கும் நாளைக்கும் வந்து மழை இருக்கும் அப்படின்னு. அதனால இந்த கோவளம் fish market போறதுக்கு எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை. ஏன்னா அங்க போட் போகுமா என்னன்னு தெரியாது. அதே மாதிரியே ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே இந்த கோவளம் மீன் மார்க்கெட் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்துட்டு ஏகப்பட்ட மக்கள் வந்து குமிஞ்சிருவாங்கங்க. உள்ள போயிட்டு வெளியே வாங்கிட்டு வரணும்னாலே கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆயிடும். அங்க வந்து போட்டே போகலனாலும் இல்ல மீனே பிடிக்கலனாலும் மீனே கிடைக்கலனாலும் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஈவினிங் ஆனாலே இந்த கோவளம் பீச் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ecrல ரொம்ப ஃபேமஸான பீச். எங்கேயுமே இல்லாத ஒரு சுதந்திரம் வந்து அங்க இருக்க பீச்ல கிடைக்கும். அதனால மக்கள்லாம் அங்க ஏகப்பட்ட பேர் வந்துருவாங்க. ஒரு கட்டுப்பாடே இல்லாம இஷ்டத்துக்கும் ஜாலியா சுத்தி திரியலாம், அந்த மாதிரி ஒரு பீச். சோ அங்க வந்து மீன் எறா இந்த மாதிரிலாம் நிறைய ஐட்டம்ஸ் கிடைக்கும். அதையும் அவங்க சாப்பிட்டுட்டு ஹாப்பியா இருப்பாங்க. அதனாலதான் என்னவோன்னு தெரியல. சோ அங்க வந்து நான் போல. அதனால நான் என்ன பண்ணேன், பட்டினப்பாக்கம் போலாம் அப்படின்னு நினைச்சு காரை ஒரே ஸ்பீடா ஓட்டிட்டு பட்டினப்பாக்கம் போறப்ப பார்த்தாதான் ecr Kottivakkam இருக்கு பாத்தீங்களா, இந்த மீன் marketல வந்து ஒரே ஜெகஜோதியா நிறைய வித்துட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட காரு, டூ வீலரு எல்லாம் நடந்தெல்லாம் வந்து கொடையெல்லாம் புடிச்சிட்டு மழையில அதுலயும் சூப்பரா வாங்கிட்டு போறாங்க, நாலு அஞ்சு கவர்னு. சரி என்னதான் இருக்குன்னு நானும் இறங்கி பார்த்தா எனக்கு தேவையானதும் ஒரு சிலது கிடைச்சிருக்கு. ஸோ நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு தெரிய வரும். இந்த மழையிலயும் மக்கள் எவ்வளவு டூ வீலர்ஸ் நிறுத்திட்டு ஜாலியா மீன் வாங்கிட்டு வராங்க பாருங்க. போறதுக்கே வழி இருக்காது போல இருக்கு.
அவங்க எது பொறுத்தா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க?
ஸோ இவ்வளவு கொடைகள் இருக்கு, பதினஞ்சுல இருந்து இருபது கொடைகள் இருக்கு. கேமராவை நானே மறைச்சிட்டு இருக்கேன். ஸோ இங்க என்ன கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். பெரிய பெரிய நண்டெல்லாம் இருக்கு. ஐயோ இறங்குனது தப்பா போயிடுச்சு போல இருக்கு. வளர்ப்பு இறாவா இருக்கு. அது என்ன மீனுண்ணா அது?
வெள்ளை வவால்
வெள்ளை வவாலா? எவ்வளவு கூறு?
நானூறுரூவா ஆகுது.
நானூறு ரூபாயா?
அஞ்சு மீன் அவ்வளோதான்.
இந்த பாத்துட்டு வரேன், இந்த பாத்துட்டு வரேன்.
என்ன இங்க வாமா தங்கச்சிமா, இரநூறுவா கொடுவா.
இருநூறு ரூபாயா?
ஃபோன் எடுக்கல, ஃபோன் பண்ணிட்டு கால் பண்ண.
இந்த இதை எடுத்து காட்டுங்க. இந்த இத
இங்க தானப்பா இருக்கிற, அப்படியே போய் வாங்கிட்டு வந்துடுறல, அதனால தான் கேட்கறேன். இல்லைண்ணா, நான் போறது வேஸ்ட் தானே. ஃப்ரெஷ் மீன்மா.
வெள்ளை வவாலா இது? இந்த இருங்க, நான் அங்க பாத்துட்டு வந்துடுறேன். வைங்க வைங்க, வர பாத்துட்டு வரேன். கார்ல இருந்து பார்க்கும்போது சொரா சொரா எவ்வளோக்கா?
மூணு எடுத்துக்கிறியா? அப்படியே முந்நூற்றம்பது ரூபா. கடவுளே,
முன்னூத்தி ஐம்பது ரூபாயா?
என்ன பண்ற தெரியுமா நீ? சரி, முந்நூறு எவ்வளவு விலை சொல்லாங்க? ஏன்னா விலை சொன்னா விலை கேட்கணும், விலை கேட்காத.
வா வான்னு எல்லாம் கூப்பிடுறாங்க. சொராலாம் நல்லா தான் இருக்குது, ஆனா தொங்குற மாதிரி இருக்குது.
வவாலாச்சே, இங்க போட்டுனா கூட வவால் சீலா வந்துடா. சூப்பர் மீன், பியூர் மீன் எல்லாமே.
ஆ எல்லாம் வளர்ப்பேராவா இருக்கு, கடல் ஏறாவா இருக்கும்னு பார்த்தோம்.
ஆமா, வஞ்சிரம் சொராக்குது.
அக்கா அந்த சொரா
நானூறு. நான் சொல்றேன், புது சொரமா இங்கே கட் பண்ணி காசு கொடுமா. காலி
கட் பண்ண வாங்க. ரெண்டு ரெண்டு சொல்லுங்கக்கா.
இருக்குதா? அதெல்லாம் எடுத்துடா. கம்மியா ஐம்பது ரூபா கம்மி பண்ணி கொடு.
நாலு சாப்பிட முடியாதுக்கா. இல்லக்கா பெருசா ரெண்டு கொடுங்களேன்.
இல்ல, அதான் இருக்குது.
நாலு சாப்பிட முடியாதுக்கா, ரெண்டு பேர் தான்.
நாங்க எவ்வளவு கம்மியா தான் இருக்கும். சரி, முந்நூறு ரூபா கொடுப்போம். ஒண்ணு வச்சு ஒரு ரெண்டு வச்சு
இல்ல நாலு சாப்பிட முடியாதுக்கா.
அது அவிச்சு கொஞ்சம் தான் இருக்கும்.
அப்படியா?
பண்ணுங்க.
கட் பண்ணி கட் பண்ணிட்டு அப்புறம் காசு தரட்டா? எவ்வளவு காசு சொன்னீங்க?
மொத்தம் முந்நூறு ரூபா.
முந்நூறு ரூபாயா?
நாலு மீன் ஐநூறு ரூபாய் சோறா.
கட் பண்ணுங்க, ரத்தம் வருதா பாக்கலாம்.
சாப்பிட்டு வந்து காசு கொடு.
சாப்பிட்டுலாம் எப்படி காசு கொடுக்க முடியும்?
ஆமாம்மா,
ஆ ஓரளவுக்கு ஓகே.
சொரா இருக்கு, வவ்வால் சங்கரா இருக்குது,
இதெல்லாம் எங்க இருந்துக்கா வருது இங்க கொட்டிவாக்கம் மார்க்கெட்டுக்கு?
வெளியில இருந்து வாங்க.
வெளியில இருந்து தானா?
யாருமே
வெளியே போய் தான் வாங்கிக்காங்க.
இங்க மீன் மார்க்கெட், இங்க படகு போகாது.
வந்து நண்டு காவலா
பெரிய மீன் தான் கிடைக்கும்.
ஆ
எறா பெரிய மீன்லாம் கிடைக்காது. எப்போ ஒரு நேரத்துக்கு கிடைக்கும்.
இல்ல சொரா பத்தியா
ஆ ஆ நல்லா இருக்கா? பெருசு பெருசாவே வெட்டிடுங்க புட்டு செய்யறதுக்கு.
பெருசுதான் போடுறேன். வேற மீன் வேணாமா?
மீனா இதோ அதுவே போதும். வேற வவ்வால் இருக்கு, வஞ்சிரம் இருக்கு. இது பேர் வளர்ப்பு எறா. வளர்ப்பு எறா எறா இங்க கிடைக்கல, சொரா மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அங்க பாரு, நல்ல பெரிய சொரா பாத்தியா? ஆ பெரிய சொரா இல்லையே இது. ஆ ஒன்னே ஒன்னா வாங்கிருக்கலான்றியா? ஒன்னே ஒண்ணு கொடுக்க மாட்டாங்களே.
இது மாதிரி வெட்ட ஏன் அந்த மாதிரி வெட்ட? இதான் இரநூறு ரூபாய்.
சரி, இதுக்கு முந்நூறு ரூபா கொடுத்துரு. வர
பாப்பா தம்பி இங்க வா. வஞ்சிரம் வா.
வாங்கிட்டேன் சொரா. வவ்வால் அது இது ஏதோ வவ்வால் வவ்வால்ன்றாங்க. அவங்க கிட்ட சொரா வாங்கிட்டேன்க்கா. அது என்ன மீன்?
அதான் பாரு,
பாறையா?
அதான் பாரு, சூப்பரா இருக்குமே.
இல்லையே, முள்ளு மீன் மாதிரி இருக்கா?
வாண்ணா இங்க வா. வஞ்சிரம் சீலா இருக்குது, வவ்வால் இருக்குது, சங்கரா
வாங்கி கட் பண்றாங்க. அவ்வளவு வந்து பாருங்க.
எவ்வளோக்கா இது?
நல்ல மீன் தான்.
அப்படியே
அறுநூறு ரூபாயா?
அவ்வளவு நல்லா இருக்கு.
முள்ளு மீன்
நல்லா இருக்கு சங்கரா. ஒரு முள்ளு கூட கிடையாது, நடு முள்ளு ஒன்றா இருக்கும். கட் பண்ணுவாங்க.
எத்தனை இருக்கு அதுல?
ஆறு மீன், மூணு மீன் தான் நாலு, அவ்வளவுதான் இருக்குது. மேடம்
இந்த வரேன் வரேன்
காரக்குடியே சமைப்பு வானாங்க. வஞ்சிரம் தருவா டைகர் ஏறாமா
அக்கா. இது இந்த இறா எவ்வளோ?
போதுமாம்மா? இன்னும் போடுதா?
இல்ல எவ்வளோ அது?
அது முந்நூத்தம்பது ரூபா தான்மா. ஐநூறு ரூபாய்க்கு நிறைய தான் போடுறேம்மா.
அவங்க கொடையை அடிக்கிறேன்.
ஐநூறு ரூபாய்க்கு நிறைய தான் போடுறேன்.
ஐநூறு ரூபாயா?
ஐநூறு ரூபாய்க்கு நிறைய போட்டு தரமான்றேன். ஒன்றரை கிலோ இறா ஆ கனமா முந்நூறு ரூபாய் தான்.
இதுக்கா இந்த கனவா எவ்வளோ?
என்ன மேம் வஞ்சிரம் தருதா? கொலை தருதா?
வரேன் இருங்க. எல்லாரோட கொடையும் நான் இடிச்சிட்டு இருக்கேன்.
வஞ்சிரம் வேணுமா?
கிழங்கா இருக்கு, கிழங்கா, வவ்வாலு, ஷீலா. ஐயோ ஒரே வெயில், அதுலயும் களை கட்டுது போல இருக்குது மழையில கூட. வவ்வாலா? இது பாருங்க, இந்த ஏரா தான் நான் தந்தூரி பண்ணி சாப்பிட்டுட்டேன். இங்க என்ன சொரா சூப்பரா இருக்கு, ஆனா இங்க நான் வாங்கல.
என்னம்மா வேணும்?
அந்த டைகர் ப்ரான்ஸை வாங்கிட வேண்டியதான்னு நினைக்கிறேன்.
எழுநூறு ரூபாய்க்கு அது ஒரு மீன் போட்டு எழுநூறு ரூபாய்.
கொடுவா எவ்வளோ?
ரெண்டு மீன் ஆறு அறுநூத்தி ஐம்பது ரூபாம்மா.
ரெண்டு மீன் அறுநூத்தி ஐம்பது ரூபாயா? ரொம்ப காஸ்ட்லியா இருக்குது.
எவ்வளவு வேணாமா? நீங்க வேற ரேட்டு கேளுங்க.
இந்த வரேன் வரேன் வரேன். இதோட லாஸ்ட் அந்த டைகர் ப்ரான்ஸை போய் வாங்கிட வேண்டியதான்னு நினைக்கிறேன். காணா கத்தை வேணுமா? காணா கத்தை, காணா கத்தை அக்கா, அது முந்நூறு ரூபாய்க்கு போடுறீங்களா?
போதுமா முந்நூறு ரூபாய்க்கு?
இல்லக்கா, அது எல்லாத்தையும் முந்நூறு ரூபாய்க்கு போடுங்கன்றேன்.
எப்படிம்மா அம்மா ஒன்றரை கிலோ இறாமா?
ஒன்றரை கிலோ ஏறாவா?
கொடுக்க மாட்டாங்க போல இருக்கே. ஒன்றரை கிலோ இறான்றாங்க. சரி, இந்த கனவா எவ்வளோ? கனவா
முந்நூறு ரூபாய் தானே சொன்ன கடவா, இரநூத்தம்பது ரூபா கொடுங்க.
உரிச்சு கொடுத்துருவீங்களா
இதான் அதுதான் இல்லைன்னு இருக்கு இரநூறு ரூபாய்க்கு புரியுதா? பெருசு ஒரு கிலோ அறுநூறு ரூபாய் அந்த கடமை யாரா?
அக்கா? உரிச்சு கொடுப்பீங்களா? இருநூறு ரூபான்னு போடுங்களேன்
முந்நூறு ரூபா போடுங்க. ஐம்பது ரூபா நானே கம்மி பண்ணிடுறேன்.
அக்கா, இருநூறுவான்னு போடுங்க.
கேட்க கூடாதுன்னா நான் கம்மி பண்ணிடுறேன். அப்ப நீ
என் கனவா வேற யார்கிட்டயும் இல்ல போல இருக்கே. அக்கா போடுறீங்களா? இருநூறு ரூபா போட்டுருங்க, போட்டுருங்க போட்டுருங்க. கொடைய வேற வச்சுக்கிட்டு மீன் வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஏன் நீ எவ்வளவு நாளா காசு தரேன்ற எங்க நீ குடு, நீ இரநூறு ரூபா இது குடு. எவ்வளவு நாளா எவ்வளவு காசு தர வேண்டியது இருக்கு எனக்கு?
கனவா ஓரளவுக்கு நல்லா இருக்கு ஃப்ரெஷ்ஷா.
அந்த ஐம்பது ரூபா நீ அதை எவ்வளவு காசு தர வேண்டியது இருக்குது?
கனவாக்கு இருநூறு ரூபா கொடுங்க.
காசு அதுதான் கேக்குறீங்க. எங்க பணம் எங்க போறது
உரிக்கணும் அதை வேற.
ஒரு இடம் போட்டாதான் என்னவாக்கா? போடவே மாட்டீங்க.
இந்த டைகர் எவ்வளவுக்கு தான் வரும்?
அம்மா ஐநூறு ரூபாய்க்கு தான்மா போறேன், முந்நூறு ரூபாய்க்குமா. அப்படியே ஐநூறு ரூபாய் கொடுங்க.
அளவு முந்நூறு ரூபாய்க்கு வராதா?
வராதுமா, ஒன்றரை கிலோ இறா இருக்குதுமா.
வேற ஏதாவது கூட வாங்கிடலாம் போல, யாரா வாங்க முடியாது போல இருக்கே.
இறா வேணா ரெண்டு சந்தோஷமா கேளுங்க. அம்மா இறா போட்டு
சரி, ஐம்பது ரூபா போட்டு தரேன். முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போட்டுருங்க.
இல்லப்பா, ரெண்டு இறா நான் போட்டு தரேங்க, சந்தோஷமா வாங்கிட்டு போங்க ஐநூறு ரூபாய்க்கு. இல்லப்பா ஐம்பது ரூபா தரேன்பா, சில்லற இல்ல.
ஐநூறு ரூபாய்க்கு அந்த இறா வாங்குறது
நான் வேணா இறா
இருநூத்தி ஐம்பது ரூபா இல்ல அக்கா, அது இருநூறு ரூபா கனவா.
ரூபாய்க்கு இந்த கடமையில போடுவாங்களா? நியாயமா கேளு. முந்நூறு ரூபாய் கடமா, அது இரநூத்தம்பது ரூபாய் தான் போட்டு.
முந்நூறு ரூபா கடம்பானா? சரி, இது நானூறு ரூபாய்க்கு போட்டுறீங்களா?
நானூத்தி ஐம்பது ரூபா கொடுங்க.
இல்லக்கா, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய் சேர்த்து சேர்த்து வாங்குறீங்க. நானூறு ரூபா போட்டுருங்க.
இல்லம்மா, இதான் இதாம்மா இதுதாம்மா முந்நூறு ரூபாய்.
அதுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டேன்ல நான். அதான்க்கா நானூறு ரூபா கொடுத்துறேன், அதை போட்டுருங்க. அதை
சரி முந்நூறு ரூபாய் கொடு.
வளர்ப்பீரை சாப்பிடாம டைகர் பிரான் சாப்பிடுறது ரொம்ப போட்டு போட்டி போட வேண்டியதா இருக்குதா?
ஒன்றரை கிலோ இறா இருக்குமா அம்மா?
சில்லறை வச்சிருக்கியா? நானூறு ரூபா நானூறு ரூபா சில்லறை வச்சிருக்கியா? அதை கொடுத்துருங்க. ஆ
வஞ்சரம் வேணாமா?
வஞ்சிரமா?
சூப்பரா இருக்குது வஞ்சரம்.
இந்த கொடுவா எவ்வளோ?
அது அப்படியே எட்நூறு ரூபாய்.
எட்நூறு ரூபா.
நண்டு
நம்ம மீனே வாங்கலையே.
வாங்கிட்டு போமா.
அது வவ்வால் மாதிரியே, வெள்ளை வவ்வால் மாதிரியே தெரியலையேக்கா. அது
பேசலாம் இல்ல, முள்ளு ஒரே முள்ளுதான். பாருங்க.
சில இறாலாம் செவப்பா இருக்கு, எப்படின்னே தெரியலையே.
ஆ, இங்க பாரு, கருப்பு
கருப்பு வவாலா?
கடல் வவாலுமா பாரு, வவாலுமா இதாம்மா. மூணு எடுத்துக்கிறியா?
வவ்வால் தான்.
சொல்லித்தரேன்.
சரி, என்ன மீன் வாங்கலாம் சீக்கிரம் சொல்லுங்க.
வஞ்சரம் எடுத்துக்கிறியா? இங்க பாரு.
அங்க பாருங்க, எவ்வளோக்கா அது?
ஆ, வஞ்சரம் வா, அப்படி போய்க்கிட்டே இருந்தேன்.
அதை திறந்து காட்டுங்க.
புது மீனுமா, வெட்டிக்குன்னு காசு கொடு அம்மாவுக்கு.
எவ்வளோ?
ரெண்டு கிலோ மீன் கொடுக்குற ஆயிரத்தி இரநூறு ரூபா கொடு. எவ்வளவு கேக்குற நீ?
ஆயிரத்தி இரநூறுவா.
நீ உனக்கு புட்ட விலை கேளுங்க பாரு.
வேணாம், வா போலாம்.
எவ்வளவு?
இதோ இதோ பார்த்துட்டு வரேன்க்கா. ம், எல்லாம் மீன் எறா. ஐயோ, என் ஸ்கர்ட்டு போச்சு. வெள்ளை கலர் ஸ்கர்ட்டை போட்டு மழையில நான் வேற வாங்க வந்திருக்கேன். எதை வாங்குறது? மீன் எல்லாம் வவ்வாலு வஞ்சிரம்னு காமனா இருக்கு. அதாக்கா காணா கத்தை இருக்குது.
பதினஞ்சு மீன் பா, பதினஞ்சு மீன் கேன்னு.
அம்மா, நண்டெல்லாம் சூப்பரா இருக்குமா. நீ நண்டே பார்க்க
முந்நூறு ரூபாய்.
இந்த காணா கத்தை எவ்வளோக்கா? இரநூத்தி ஐம்பதா? நீ பாருங்க எவ்வளவு பெரிய வஞ்சிர மீன். நண்டெல்லாம் முட்டை நண்டா இருக்குது நல்லா. காணா கத்தை வேணுமா? காணா கத்தை கரெக்டா சொல்லணும். ஆ,
நாக்கு மீன் விற்கிறோம்.
இதை எடுத்து காட்டுங்க.
அஞ்சிரமா
அந்த இதை எடுத்து காட்டுங்க.
புது மீனுமா,
எவ்வளோண்ணா அது?
அறுநூறு ரூபாய்.
வேண்டாமா?
நான் முன்னூத்தி ஐம்பது இருபது ரூபாய் ஏமாத்திட்டு போயிட்டு இருக்கிறேன்னா
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்க மாதிரி இருக்கு.
பொய் சொல்லிட்டு அப்படியே போய் உரைக்கு வாங்க.
இந்த கழிவுகள்லாம் எவ்வளோ சேர்ந்துருக்கு பாருங்க. இவ்வளோ உரிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் கொட்டிவாக்கம் fish market எழுதி இருக்கு பாருங்க. அப்படியே இங்க வந்தா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.